வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிட்டு வந்தாரு. இந்த சூழ்நிலையில அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல கூட சொல்லியிருக்கிறாரு, நான் டெல்லியில கூட இதை தான் சொல்லியிருக்கேன், நான் ஒரு சாதாரண தொண்டனா கூட கட்சியில பணி செய்ய நான் தயார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, அது இதை வந்து அவரு இப்ப சொல்லலையே, அவரு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. மாநில தலைவராகி ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு நடந்த நிர்வாகிகள் கூட்டத்துல கூட நான் வந்து ஒரு பெரிய மாற்றம் தமிழ்நாட்டுல வரணும்னு எதிர்பார்க்கிறேன், மோடியினுடைய தலைமையை நான் ஏத்துக்கிட்டேன். இந்த நா தமிழகத்து மோடி வந்து பிரதமரான பிறகுதான் ஆஹ் த இந்தியாவினுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உலக அளவுல பெரிய அளவுல நல்ல இதா வந்திருக்கு. அதே மாதிரி ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை அவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்காக வேண்டிதான் நான் பாஜகங்கிற கட்சியில நான் சேர்ந்தேன். இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு தொண்டராக இருந்து பணியாற்றுறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான்.
ஆனா தமிழக செய்தியில நீங்க பார்க்கும்போது எடப்பாடி எடப்பாடி அவர் போய் டெல்லி போயிட்டு வந்த பிறகு இங்க ஒரு செய்தி கூட பிரேக்கிங்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆனா நான் இது
அஹ் தமிழக பாஜக தலைவரா இருக்கக்கூடிய அண்ணாமலையை நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சதாகவும் சொன்ன சொல்லப்பட்டது இல்லைங்களா? அந்த அதிமுக பாஜக கூட்டணி வைக்கணும்னா இது இருக்கக்கூடாது, இவர் தலைவரா இருக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி.
அதாவது நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, இது திமுக தரப்புல உள்ள அந்த ஐடி விங்க இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. எந்த வகையிலையாவது வந்து திமுக பாஜகவும் அண்ணா திமுகவும் கூட்டணி வச்சிடக்கூடாது அப்படிங்கிறனால அவங்க கூட்டணி வச்சா என்ன ஆகும், எதிரணி பலமாகும். எதிரணி பலமா இருந்தா ஆளுங்கட்சிக்கு மேல உள்ள கெட்ட பேர் எல்லாம் சேர்ந்து அது எவ்வளவு பெரிய கூட்டணி வச்சாலும் தோக்க போறது உறுதி. அப்ப இல்லாட்டாலும் அது ஜெயிக்குமாங்கிறதே கேள்விக்குறியாய். எதிரணி வந்து ஆஹ் பிரிஞ்சிருந்தா கூட இவங்க ஜெயிப்பாங்களாங்கிறது இப்ப சந்தேகமா இருக்கு. அந்த அளவு அதை நோக்கி தான் போகுது. இருந்தாலும் இவங்க வந்து எதிரணி பலவீனப்பட்டனா இவங்க ஈஸியா வெற்றி பெறலாம்னு ஒரு சின்ன மனப்பால்ல மன மனக்கணக்குல போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அதனால இவங்க அதை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் வந்து எனக்கு தெரிஞ்சது என்ன விஷயம் அப்படின்னா, இதுல கொஞ்சம் தொகுத்து சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர்கள் தரப்புல உள்ளவங்க வந்து ஆஹ் நம்ம சிவராத்திரி அன்னைக்கே வந்து அமித்ஷாவை பார்த்துட்டாங்க கோயம்புத்தூர்ல. எட்டு பேருன்னு நினைக்கிறேன். அவங்க பார்த்து அதுல வந்து அதுல சில விஷயங்களை பேசியிருக்காங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த கூட்டணி சம்பந்தமாகங்கிறது வந்து நமக்கு அது புரியும். இதுக்கு முன்ன இது இந்த இதோட சேர்ந்து இன்னொரு விஷயத்தையும் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வையும் நம்ம பார்க்கணும். ஏன் வந்து இவருக்கு எடப்பாடி தூது அனுப்புனாரு அப்படிங்கிறது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுக்காக அமித்ஷா கிட்ட தூது அனுப்புனாருங்கிற ஒரு பாயிண்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, இவருக்கு என்ன சிக்கல் வந்துச்சுன்னா, கோர்ட்ல வந்து ஆஹ் இந்த தேர்தல் கமிஷன் தான் ரெட்டையில யாருக்குங்கிறத முடிவு பண்ணணுங்கிறத தூக்கி போட்டாங்க. தேர்தல் கமிஷன் எப்போ முடிவு பண்ணணும்? தேர்தல் நேரத்துல தான் அது முடிவு பண்ணி சொல்லும் இவங்களுக்கு அந்த ரெட்டையில சின்னத்தை கொடுக்கணுமா வேண்டாமாங்கிறத. அப்போஸ் பண்ணாங்கன்னா அதை இதை நிறுத்தி வைப்பாங்க, இல்லைன்னா கொடுப்பாங்க. இதுதானே பொதுவா உள்ள விஷயம் தானே. அப்போ அதுல வந்து இவருக்கு அந்த ரெட்டையிலைங்கிறது முடக்கிறதுக்கு வாய்ப்பு ஒரு பாயிண்ட் அங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து செங்கோட்டையன் கொடி பிடிச்சு அவர் வந்து மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்குன ஓ பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா இவங்க எல்லாத்தையும் கட்சிக்கு மறுபடியும் கொண்டு வந்து கட்சியை பலமா பலப்படுத்தணும் அப்படிங்கிற முடிவுல இவரு செங்கோட்டையன் தலைமையில அவங்களுடைய இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருக்கக்கூடிய பல தலைவர்களும் பல எம்எல்ஏக்களும் வந்து அதுல அணி வகுத்துட்டாங்க. அவங்க அந்த கருத்தை முன்மொழிஞ்சு அதை வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்த உடனே இவர் உடனே அந்த அதுல வந்து சேர்க்கறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு உடன்பாடு இல்லை. நான் உடன்பாடு ஆயிருப்பாரோடு நினைச்சேன், நல்ல காரியம் நடந்துருமோன்னு நினைச்சேன். அப்படியெல்லாம் அங்கே எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. அது அப்படிதான், அது அப்படிதான் போற மாதிரி எனக்கு அதுக்கு பிறகு பின்னாடி எனக்கு தெரிஞ்சது அது. அப்ப அவர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் உள்ள வரக்கூடாது, தினகரன் உள்ள வரக்கூடாதுங்கிறதுல குறியா இருக்கார். இதுதான் அங்க உள்ள முக்கியமான விஷயம். இதை வச்சுதான் அவங்க வந்து ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல அமித்ஷா கிட்ட பேசும்போதும் டெல்லியில இதே தான், அதான் கே பி முனுசாமி, அப்புறம் சி வி சண்முகம், அப்புறம் வந்து இவரு எஸ் பி வேலுமணி, இவங்க எல்லாம் டெல்லிக்கு போய் பேசும்போதும் கூட அமித்ஷா கிட்ட இந்த பாயிண்டை தான் அவங்க வந்து முன் வச்சிருக்காங்க. வேற அவங்களுக்கு சீட்டு மற்ற கதை அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த ஒண்ணு ரெட்டையில போயிடும். ஏன்னா ஒரு ஒண்ணு தேர்தல் கமிஷனே வந்து அதை நிறுத்தி வைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த சூழ்நிலையில இந்த செங்கோட்டையன் மாதிரி அவங்க வந்து ஒரு தனியா ஒரு அணி அப்படின்லாம் ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா சுத்தமா அந்த ரெட்டையில முடங்கியே போயிடும். ரெட்டையில இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திச்சா எடப்பாடிக்கு ஒண்ணும் நம்ம வழக்கமான சொன்ன டயலாக் தான், தெருவும் தன்னையுமா தான், அதுல எந்த மிச்சமும் வரப்போறது இல்லை. அது அவருக்கே நல்லா தெரியுது. அப்ப ரெட்டையிலே காப்பாற்றணும் ஒரு பாயிண்ட். அதே சமயத்துல வந்து பாஜக கூட கூட்டணி வச்சாதான் என்ன லைஃபுங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால அவரு டெல்லிக்கு போய் ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆகி சில விஷயங்களை ஒன்றும் பின்ன இருந்தாலும் காப்பாத்துக்கலாம், சீட்டு கீட்டு கொஞ்சம் கம்மியா கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம வந்து ஒரு பில்டப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க. அவர் எல்லாம் கேட்டுக்கிட்டார். அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் இவங்க யாரு என்ன இப்போ வந்தாச்சு, அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் கேட்டுட்டு அங்கே முடிவு பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. அந்த பக்கம் இந்த பக்கமா இருக்குல்ல, பாஜக கட்சிக்கிட்ட கேட்க வேண்டாமா? அதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு தலைவரை சிங்கத்தை வச்சிருக்கீங்க, அப்ப சிங்கத்துக்கிட்ட கேட்கணும்ல, அண்ணாமலைகிட்ட கேட்கணும்ல, என்ன இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க, என்ன கேட்கணும்ல. அதுதான் மறு மறு அவரு சென்னை எடப்பாடி பழனிசாமி சென்னைக்கு வந்த பிறகு, அந்த டீம் சென்னைக்கு வந்த பிறகு மறுபடியும் வந்து அண்ணாமலையை கூப்பிட்டு அவங்க பேசினாங்க. அண்ணாமலை ஒரு நாள் இல்லை, மூணு நாளைக்கு மேல அங்கே இருந்தார். அவரு அமித்ஷாவை மட்டும் பார்க்கல, அவர் வந்து ஜே பி நட்டாவும் பார்த்தாரு, அமைப்பு பொதுச் செயலாளர் அவர் தான் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாஜகவுக்கு கொண்டு வந்தவரே அமை அந்த பி எல் சந்தோஷ் தான். அவரையும் போய் பார்த்தாரு. நிர்மலா சீதாராமனை பார்த்து தமிழ்நாட்டுக்கு சில விஷயங்கள், திட்டங்கள், விஷயங்கள் சம்பந்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நிர்மலா சீதாராமன் அவங்களையும் பார்த்து, இது அவ்வளவுதான் வெளியே வந்த செய்தி. இது போக யாரெல்லாம் பார்த்தாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, அங்க என்ன தீர்மானம் உறுதியாக இருந்தது, அது ஒரு செங்கோட்டையன் வேற போனாரு, டெல்லிக்கு போனாரு. அது அண்ணாமலை டெல்லியில உட்கார்ந்து இருக்கும் போது தான் செங்கோட்டையனை வர வச்சு செங்கோட்டையன் போய் பார்த்தாரு. பார்த்து அப்போ வந்து அங்க ஒரு கிளியரான ஒரு விஷயம். இதுல நான் வந்து இப்போ சுருக்கமா நான் அது ஒரு முடிவா சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அண்ணாமலை முதல்ல இருந்து ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா தெளிவா உறுதியா இருக்காரு. என்னது அப்படின்னா, அண்ணா திமுக பலம் வாய்ந்ததாக இருக்கணும், ஒன்று சேரணும். அதுல இருந்து வெளியே போன இவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அப்புறம் டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் வந்து சசிகலா, அதை பிரிந்து போன தலைவர்கள் எல்லாம் அந்த கட்சியில மறுபடியும் சேர்ந்து ஒரே அணியா, ஒரே கட்சியா, சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த கட்சியா இருந்து அது பாஜக கூட கூட்டணி வைக்கணுங்கிறது தான் அண்ணாமலை அவர்களுடைய எதிர்பார்ப்பு. இதைத்தான் முத இருந்து வலியுறுத்திட்டு வராரு. ஆரம்பத்திலிருந்தே நீங்க ஒரு மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப தெளிவா அவர் அந்த காய சொல்லிட்டே வருவார், பாயிண்ட சொல்லிட்டே வருவார். அதிமுக அழிவுல இருந்து எங்க கட்சி வளரணும்னு அவசியம் கிடையாது, இதெல்லாம் சொல்லியிருப்பார். அதுக்கு காரணமே வந்து இதுதான். அதே மாதிரி இங்க டெல்லியில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்திச்சு அங்க பேசிட்டு இருந்த அதே நேரத்துலதான் சென்னையில வந்து இங்க வந்து இவங்க ரம்ஜான் நோன்பு திறப்பு இத நிகழ்ச்சியை வச்சு அதுல தேசிய ஜனநாயக கட்சியில உள்ள கூட்டணியில இருந்து எல்லா கட்சிக்காரங்களையும் எல்லா கட்சி பிரதிநிதிகளையும் வச்சு அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருப்பாரு அண்ணாமலை ஐபிஎஸ். இதையும் நம்ம பாத்துக்கணும். அங்க அவர் சந்திக்கிறாரு, இங்க அதுல இருக்காங்க. அவருக்கு என்னன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக மறுபடியும் பழைய அதிமுகவாக வரணும். அப்ப வந்தாதான் அதுக்கு பலம். அது இல்லாம இந்த அதிமுக எடப்பாடி தலைமையிலான ஒரு அணிதானே அது, அது கூட கூட்டணி வைத்தால் கொங்கு மண்டலத்துல பாஜகவுனால அதிமுக எடப்பாடி பழனிசாமி அனுத அந்த அவருடைய ஆதாயத்தை பெற்றுவாரு. ஆனா தென் மாவட்டங்கள் என்ன ஆகும், சவுத்துல என்ன ஆகும், சென்னையில என்ன ஆகும்? அப்ப இங்கெல்லாம் நிறைய மைனஸ் இருக்கு. இதைத்தான் அவர் இன்னைக்கும் கோட் பண்ணியிருப்பாரு. கொங்கு மண்டலம் மட்டும் இல்ல, தென் மாவட்டங்கள் மட்டும் இல்ல, சென்னையிலயும் இந்த அணி வெற்றி பெற்றா மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும். அப்ப இதுக்கெல்லாம் சேர்த்து தான் பண்ணணும். அது ஐபிஎஸ் மூளை, அதை கரெக்டா தான் அவர் வந்து அதுல தெளிவா இருக்கார். அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் அங்க சொல்லிட்டு ஏன்னா அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் சென்னையில வந்து உட்கார்ந்து இருந்து ஒரு வேலை பார்த்தவர், அவருக்கு நல்லா தெரியும் தமிழக அரசியல் சூழ்நிலை களம் எல்லாமே நல்லா தெரியும். அதனால என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தெளிவா இவருடைய கருத்து என்ன சொல்லிட்டு வந்திருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயமும் சில தகவல் கிடைச்ச விஷயமும் என்ன அப்படின்னா, உறுதியா சொல்றதா இருந்தா என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுக ஒருங்கிணைந்து பாஜக கூட கூட்டணி வச்சாதான் அது சரியா இருக்கும். அப்படி இல்லாம அவரும் கூட இருப்பாரு, அந்த பக்கம் ஓபிஎஸும் இருப்பாங்க, இந்த பக்கம் தினகரனும் இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமியை பார்த்துட்டு எடம் ஓபிஎஸ் வந்தாச்சுன்னா அதே மேடையில அண்ணா இது எடப்பாடி பழனிசாமி ஏற மாட்டாரு. ஓபிஎஸ் ஆட்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி மூஞ்சியை திருப்பிக்குவாரு. இவங்க மூணு இவருடைய நிர்வாகிகள் எல்லாம் அவருக்கு காலை வாரி விடக்கூடிய வேலையை செய்வாங்க. ஆனா வந்து பாஜக காரங்க வந்து முழுக்க எடப்பாடி பழனிசாமி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களுக்கெல்லாம் முழு மூச்சோட வேலை செய்வாங்க. அது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, முழு மூச்சோ வேலை செய்வாங்க அப்படிங்கிறத. இதெல்லாம் சரியா இருக்காது. இது வந்து கூட இருந்து ஏற்கனவே குழி பறிச்சு அதே வேலையை திருப்பி செய்யற மாதிரி தான் இருக்குங்கிறது அண்ணாமலையுடைய இது. ஆனா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு இந்த குழி பறிக்கிற வேலை கம்மியா இருக்குங்கிறது அவருடைய இது. கண்டிப்பாக அது. ஏன்னா கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை தோக்குறதுக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான்.
கே பி முனுசாமி, எடப்பாடி பழனிசாமி இவர்களெல்லாம் சேர்ந்துதான் கோயம்புத்தூர்ல வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தோக்கடிச்சாங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்டு தோக்கடிச்சாங்க. இவ்வளவு தூரம் பண்ணுனவங்க வருங்காலத்துல ஒழுங்கா இருக்கணுங்கிறதுனால அவர் தெளிவா இருக்காரு. அதனால திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய அந்த முடிவு வந்து கரெக்டானதுன்னு நான் சொல்லுவேன். ஆனா இது போக போக தான் இது வெளியே தெரியும். இன்னைக்கு இப்போ சமீபத்துல இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் போட்டு இவங்க திமுக ஆதரவு இல்ல திமுகவினுடைய கொத்தடிமை ஊடகங்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு கட்டமைச்சிட்டு, அதாவது எட எடப்பாடி போய் அங்க போய் சொன்னாரு, அண்ணாமலையை நீங்க தலைமை பதவியில இருந்து மாத்தினாதான் நாங்க உங்க கூட கூட்டணி வைப்பாரு அப்படின்னா, அமித்ஷா எல்லாம் வந்து எடப்பாடிக்கு வந்து இல்ல பழனிசாமியை சந்திச்சிருக்கணும், இவரு எதுக்கு பிளைட் ஏறி அங்க போனாரு? இதெல்லாம் கேள்வி கூத்தா இல்லையா? இவங்கெல்லாம் அப்படி வந்து கிளப்பி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்க, ரெண்டு நாள் விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா உண்மை இதுதான், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்ல நேரமா இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அப்படி இருந்தா அவர் ஒத்துக்குவார், கீழே இறங்கி போயிருவாரு. ஏன்னா அவங்க அவ்வளவு தூரம் கீழே இறங்கிட்டாங்க, ஓபிஎஸும் சரி தினகரனும் சரி எல்லாமே கீழே இறங்கி வந்துட்டாங்க. இவர் கொஞ்சம் இறங்கினா அந்த இது வந்து கரெக்டா இருக்கும். ஆனா அது இல்லாத அளவுக்கு ஆயிப்போச்சுது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பு நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா கூட்டணியில் இல்லாம போவாரு. கூட்டணியில் இல்லாம போ அண்ணா பாஜக கூட்டணியில் அணியில இல்லாம போனா என்ன நடக்கும்? கண்டிப்பாக அந்த அந்த அணிக்கு இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டையில சின்னமும் போயிடும், அந்த கட்சி மறுபடியும் ரெண்டா உடஞ்சிரும். உடஞ்சா என்ன ஆகும்? அதுல இன்னொரு அணி உருவாகல, இடம் ஒரு செங்கோட்டையன் தலைமையில ஒரு அணி கண்டிப்பா வரும். அந்த அணி என்ன ஆகும்? பாஜக அணியில வந்து கூட்டணி வைக்கும், முடிஞ்சு போச்சு. எடப்பாடி நான் முன்னாடி சொன்ன வார்த்தை தான், தெருவும் தன்னையமா நிக்க போறாரு. இதுதான் என்னுடைய கருத்து.
இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிட்டு அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவரையும் சந்திச்சு தமிழகத்துக்கு தேவையான அந்த ரயில் பாதை திட்டத்தையும் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஒரு தமிழக அரசு செய்ய முடியாத, திமுக அரசாங்கம் செய்ய முடியாத பல நலத்திட்டங்களை டெல்லிக்கு போய் அண்ணாமலை அவர்கள் வந்து வாங்கி வருவதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திறன் அதாவது முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்துல இருக்காங்க. முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் செய்ய முடியாததை, ஒரு முதலமைச்சர் செய்ய முடியாததை, ஒரு துணை முதலமைச்சர் செய்ய முடியாததை, ஏராளமான அமைச்சர் பெருமக்கள் செய்ய முடியாததை ஒரு சாதாரண ஒரு கட்சி, ஒரு கட்சியினுடைய தலைவர் தானே, அவருக்கு எம்பி எம்எல்ஏ கிடையாது, எம்பியும் கிடையாது. ஆனா அவரால் சாதிக்க முடியுது. போனாரு, உட்கார்ந்தாரு, பேசினாரு, முடிச்சுட்டு வந்துட்டாரு. ஒரு ரயிலையே விட வச்சுட்டு வந்துட்டாரு. இதை மாதிரி இன்னும் சில விஷயங்களையும் அவர் வந்து சென்னை டெல்லியில உட்கார்ந்து பண்ணிட்டு வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சில விஷயங்கள் வந்து நிதி அமைச்சகம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறதுக்கு அது அதை ஏன்னா ஒரு ஐபிஎஸ் பழையபடின்னு சொல்றேன், அவர் ஐபிஎஸ் மூளை அது. அதனால அவர் வந்து ஸ்டாலின் நாளைக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கிறது, இவர் அடுத்த மாசம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் என்ன செய்யணுங்கிற அளவுக்கு அவர் கண்டிப்பா யோசிக்கக்கூடிய ஆளாக தான் நான் பாக்குறேன். அதனால நிச்சயமா வந்து இது மட்டும் இல்ல, அவர் சொன்னா மோடியே செய்வார். அண்ணாமலை சொன்னால் மோடியே செய்வார். அந்த அளவுக்கு அவரு வந்து ஒரு செல்ல பிள்ளையா தான் இருக்காரு. அமித்ஷாவும் அதே கதை தான். அவரு அண்ணாமலை ஒரு கோரிக்கை வச்சாருன்னா அது கண்டிப்பா அவர் வைக்கிற கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய கோரிக்கையாக தான் இருக்கும். பாருங்க, டங்ஸ்டன் ஆலை வேண்டான்னு சொன்னார், முடிஞ்சு போச்சு. அண்ணாமலை எடுத்துட்டு போனாரு, ஓகே அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அறிவிச்சிட்டாங்க. இதே தான் இதுவும் வேணும்னு கேட்டாரு, கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். இப்பவும் அவர் எது வேணும்னு கேட்டாலும் கொடுக்க தான் செய்வாங்க தமிழகத்துக்கு. அதுல வந்து கொடுக்கறதெல்லாம் கிடையாது. அதே சமயத்துல இன்னொரு விஷயமும் அவர் கையில எடுத்துட்டு வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து கரண்ட்ல இப்போ ஓடிட்டு இருக்கிறது என்னது, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல முப்பத்தெட்டாயிரம் கோடியா இதை வந்து இந்த ஊழல் பண்ணதை இன்னைக்கு வந்து பட்டி ஆதாரபூர்வமா அவர் ட்விட்டர் பக்கத்துல இன்னைக்கு போட்டுட்டார். பல பக்கங்கள் ஆதாரமாவே போட்டு விட்டுட்டார் அதுல. இப்ப இதெல்லாம் வந்து என்ன இது அப்படின்னா, இது மத்திய அரசு அங்க போன சில அமைச்சகங்கள் சில விஷயம் சில இடங்கள்ல கிடைச்ச டேட்டாஸ் தான். ஆளுங்கட்சியில இருக்கறனால அவங்களுக்கு அந்த டேட்டாஸை எடுக்க முடியும். அது இவரு எடுக்க முடியுது. இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் இந்த மாதிரிலாம் எடுத்து சேர்ந்த பாஜக என்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சியே பிடிச்சிருக்கும், அந்த அளவு வளர்ந்துருக்கணும். ஆனா இவரு அதுல ஆக்டிவா செய்யறாரு, சரியான பாதையில போறாரு. இன்னொன்னு, தமிழகத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்த பிறகுதான் பாஜகங்கிற கட்சியை தமிழகம் முழுக்க போய் சேர்ந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அண்ணா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகன்னா அது கன்னியாகுமரி மாவட்டத்துல கொஞ்சம், கோயம்புத்தூர்ல கொஞ்சம், இந்த ராமநாதபுரத்துல கொஞ்சம், அப்புறம் தென்காசியில கொஞ்சம், இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் கட்சியே முழுக்க போய் சேர்ந்திருக்கு. தமிழகத்துல வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழனுக்கு எதிரான கட்சின்னு கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அதை உடைச்சதே அண்ணாமலை அவர்கள் தான். அதே மாதிரி வந்து த பிரதமர் நரேந்திர மோடியை தமிழர்களுடைய வில்லனாக கட்டமைச்சு சித்தரிச்சு வச்சிருந்தாங்க. அதை தவிடு பொடியாக்கி உண்மையிலே தமிழனுக்கு நல்லது செய்யக்கூடியது மோடி, பிரதமர் நரேந்திர மோடி தான் அப்படிங்கிறத மக்கள் மனத்துல கொண்டு சேர்த்ததும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான். எல்லாத்துக்கும் மேல சாக்கு அரசியல்னாலே சாக்கடை அப்படின்னு நினைச்சிருந்த தமிழ் மக்கள், படிச்ச மக்கள் மத்தியில அரசியலை ஒரு உற்று நோக்க வச்சதும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான். பெண்கள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த வர இங்க இது ஒரு சாக்கடை, அந்த பக்கம்லாம் நம்ம போறது நமக்கு உள்ள இடமே இல்லை அப்படின்னு நினைச்சிருந்த பெண்கள் எல்லாம், குடும்ப பெண்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்து போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு இறக்கி இறக்கி விட்டதும் திரு அண்ணாமலையுடைய வரவு தான். அதனால தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றம் அடுத்த வருஷம் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில அமைய போகுது. அதை நோக்கிய பயணம் தான் இது அப்படிங்கிறத என்னுடைய பார்வை.
ரொம்ப நன்றி ஜி. திமுகவின் எண்ணம் ஈடேறாது அப்படின்றது தெளிவா சொல்லிட்டீங்க. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரத மீடியாவுக்காக பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நிச்சயமா திமுகவுடைய திமுகவுடைய எண்ணம் ஈடாறாம போறது மட்டுமில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கொள்ளி வைக்கப்படுங்கிறதான் என்னுடைய கருத்து. மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி ஜி. நன்றி.